சட்டம் 2008 கொடுக்குது. இது இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சருக்கு தெரியாது. பரவாயில்ல, அவருக்கு தெரியாம இருக்கட்டும். நான் கேட்கிறேன், மக்களோட வரி பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார் தமிழகத்தினுடைய அட்வொகேட் ஜெனரல் முட்டாளா? நான் கேட்கிறேன், சட்டத்துறையில் இருக்கக்கூடிய சட்டத்துறை செக்ரட்டரி, சட்டத்துறை செயலாளர்கள், சட்டத்துறை நிர்வாகிகள் எல்லாம் மக்கள் வரி பணத்துல தானே காசு வாங்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு புள்ளி விவர சட்டம் 2008 தெரியாதா? முதலமைச்சர் போய் சொல்ல மாட்டீங்களா? ஐயா நீங்க தப்பு எதிராக எவனாவது கேஸ் போட்டாங்கன்னா தூக்கி உள்ள வச்சோமா? இப்படி சொல்லாதீங்க, மாநில அரசுக்கு அந்த உரிமை இல்லைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு முதலமைச்சருக்கு சொல்ல மாட்டீங்களா? அப்புறம் எதுக்கு இருக்கிறீங்க அட்வொகேட் ஜெனரல்? மக்கள் வரி பணத்தை வாங்கி தின்னுக்கிட்டு அட்வொகேட் ஜெனரல் எதுக்கு இருக்கிறீங்க? இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? நான் கேட்கிறேன், நாங்க வரணுமா? நாம் தமிழர் கட்சி வந்து சொல்லணுமா? ஆக இந்திய புள்ளி விவர சட்டம் 2008 என்ன உரிமை கொடுக்குதோ அந்த உரிமையை நீங்க பயன்படுத்தணும். சாதி வாரி கணக்கெடுப்பதற்கு மாநில அரசுக்கு முழு உரிமை இருக்கிறது, அது சட்டப்படியான உரிமை அப்படிங்கிறத இந்த புள்ளி விவர சட்டம் 2008 மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆனா மாநில அரசு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுகின்றேன். இதே மாதிரிதான் நம்மை மக்கள் வீழ்த்த என்னை யாரும் வீழ்த்த முடியாது என்கின்ற இருமாப்பில் 1980 ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். தோற்கடிக்க மாட்டாங்க மக்கள் என்கின்ற ஒரு இருமாப்பில் இருந்தார். யாரு? எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார்கள். என்ன நடந்துச்சு? அப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால ஐயா எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டுக்கு சந்திக்காதவர் என்று சொல்கிறார்கள். அது பச்சை பொய். 2008 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டே ரெண்டு சீட்டு தான் வென்றுச்சு. 40 தொகுதியில 2 தொகுதியில அண்ணா திமுக வென்றுச்சு. 38 தொகுதி திமுக வென்றுச்சு. காரணம், இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு உச்சவரம்பு வச்சாரு, வருமான உச்சவரம்பு வச்சாரு. அதனால கொதித்து எழுந்தார்கள். எழுந்து எம்ஜிஆருக்கு பாடம் புகட்டினார்கள். தேர்தல் முடிஞ்ச உடனே எம்ஜிஆர் செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா? அந்த உச்சவரம்பு சட்டத்தை தூக்கி வீசிவிட்டு 31% இருந்த பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய அந்த இடஒதுக்கீட்டை 50% மாற்றினார். எம்ஜிஆருக்கே இந்த நிலைமை அப்படின்னு சொன்னா தம்பி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை நீங்க என்ன ஆவீங்க அப்படின்னு பாருங்க. மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். மக்களை ஏமாற்றி பொய் சொல்றீங்க. கணக்கெடுப்பு மாநில அரசு எடுக்க முடியாது பொய் சொல்றீங்க. மக்கள் அமைதியாக இருப்பார்கள், கேட்டுக்கொண்டு இருப்பார்கள். ஆனால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் 2026 தமிழக மக்கள் எப்படி எம்ஜிஆருக்கு 1980ல புத்தி புகுத்தினார்களோ, பாடம் புகுத்தினார்களோ, அதே போல உங்களுக்கும் பாடம் புகுத்தினார்கள். பாடம் புகுத்துகின்ற வரை நாம் தமிழர் கட்சி உறங்காது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் குரல் தமிழகத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கும், ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
கேஸ்ட் என்கிற அந்த பட்டியல் வகுப்பில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சேர்க்கப்பட்டது என்பது ஒரு வரலாற்று பெரும் பிழை. அந்த பிழையை தொடர்ந்து ஒரு நெல் நாகரிகத்தையும் வேளாண் பண்பாட்டையும் கொண்ட தேவேந்திரகுல வேளாளர்களை அந்த பட்டியல் சாதிகளிலே சிக்க வைத்து அவர்களுக்கு அரிஜனன் என்றும் ஆதிதிராவிடன் என்றும் தாழ்த்தப்பட்டவன் என்றும் தலித் என்றும் முத்திரைகளை குத்தி அவருடைய முகவரியை அழித்து ஒரு தமிழ் சமூகத்துடைய அடையாளத்தை இங்கே அழித்திருக்கிறார்கள். இப்போதுதான் தமிழ் தேசிய அரசியல் பொங்கி எழுகிற காலத்தில் தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய குரல், தமிழ் சமூகத்தினுடைய அடையாளங்களை மீட்டெடுக்கக்கூடிய குரல் ஒலித்த பின் தான் இன்றைக்கு தமிழர்களுடைய முக